Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mahindra வந்திருக்கக்கூடிய மினி ட்ரக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி சரியான ஒரு போட்டியான வண்டியாகவே அமைஞ்சிருக்கு. டாடா இன்ட்ரா, அது மட்டும் இல்லை தோஸ்த், இந்த ரெண்டு வண்டிக்குமே சவாலாக இருக்கக்கூடியதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதே டிசைனை ஒட்டி தான் வருது. அந்த வண்டிக்கு ஈடு கொடுக்க மாதிரி தான் இதையும் பில்ட் பண்ணியிருக்காங்க. பக்காவான பில்ட் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. இன்டீரியரில் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பை தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இந்த வண்டி ஒன்பது அடி நீளம், பத்தடி நீளம்னு சொல்லி டிஃப்ரெண்ட் இதில் வருது. அது மட்டும் இல்லை, பேலோடு கெப்பாசிட்டியுமே அப்படி தான். ஒன் பாயிண்ட் செவன் டன், அப்புறம் one point nine ton, two ton அந்த மாதிரி கெப்பாசிட்டியில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி கூடிய சீக்கிரமாகவே ஆன் the road பார்க்கலாம். இந்த வண்டியை பொறுத்தவரை ப்ரைஸும் நார்மலான ரேட்டில் தான் அமையும்னு சொல்லாங்க. பத்து லட்சத்துக்கு உள்ளாலே வர்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. டயர் சைஸ் எல்லாமே கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. மற்றபடி ரிவர்ஸ் கியர் பஸ்ஸர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியில் வந்து முக்கியமாக வந்து two point five litre engine தான் கொடுத்துருக்காங்க. நல்ல powerful engine, four cylinder engine இருக்கும்னு சொல்லாங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் உள்ள மைலேஜ் இது காரியங்கள் எல்லாமே நல்லா கிடைக்க மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணுங்க. பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூவை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபியூயல் டேங்க் வந்து முப்பத்தஞ்சு லிட்டரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. டில்டபிள் பவர் ஸ்டியரிங் தான் வந்திருக்கு. இதில் வந்து டேஷ்போர்டு மவுண்டடு கியர் லிவர் வந்திருக்கு. ஸோ அதனால் கேபின் வந்து வாக் த்ரூ பண்ண மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கத்துலேருந்து அடுத்த பக்கத்துக்கு போகிற மாதிரி. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே நவீனமயமாக்கப்பட்டு தான் இருக்குது வண்டியில். முக்கியமாக டச்சு ஸ்க்ரீன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா சீட்டும் அதே மாதிரி தான் டில்டபிள் இது கொடுத்துருக்காங்க. முன்னாலையும் பின்னாலையும் போகிற rack, front and rack movement கொடுத்துருக்காங்க. அப்புறமா பார்த்துக்கிட்டா இல்லை லோடு பாடி, லோடு பாடி குவாலிட்டியாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த லோடு பாடியிலையும் பல்வேறு விதமான லென்த்தில் கொடுத்துருக்காங்க. ஒன்பது அடி நீளம், பத்தடி நீளம்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வண்டியோட லுக் எல்லாமே பார்த்தோன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான பில்ட் குவாலிட்டி எல்லாமே தெரியுது. மற்றபடி பார்த்துட்டோம்னா நல்லா கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. வண்டியோட டோர் ஹேண்டில்ஸ் எல்லாமே ஒரு ஸ்டைலான மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வீல் ஆர்க்கிங், அப்புறம் ஏறுறது, கோ டிரைவர் டிரைவர் ரெண்டு பேருக்குமே ஏறுறதுக்குள்ள ஸ்டெப்ஸ் எல்லாமே நீட்டாக கொஞ்சம் ஹைட்டு கீழே இருக்க மாதிரி தான் இருக்குது. அது எல்லாமே நல்ல லகுவாக இருக்கும். வீல் ஆர்க்கிங் வந்து வண்டியை சுற்றி எல்லா வீல்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க முக்கியமாக. அது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். வண்டியோட கலர் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவ் லுக்லேயே இருக்குது. வண்டி மற்ற கலர்ஸ் இன்னும் லான்ச் பண்ண பிளானில் இருக்காங்க. இன்னும் வேறு விதமான கலர்களும் வர்றதா சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா இதோட விண்ட் ஸ்க்ரீன், அப்புறம் பார்த்தோன்னா விண்டோ, இது எல்லாமே பெருசாகவே இருக்குது. மற்ற வண்டிகளை விட இது காற்றோட்டமாக இருக்கும். ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய மேக்ஸி ட்ரக் இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன வண்டி மாதிரி இருக்கும். இந்த வண்டியை பார்த்தோம்னா பெரிய ட்ரக்குக்குள்ளே எல்லா செட்டப்பும் இருந்த மாதிரி இருக்கும். அந்த லோடிங் ஏரியாவை பார்க்குற மாதிரி ஒரு ஸ்லைடிங் விண்டோயும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்துட்டோன்னா ஏர் இன்டேக் பைப் எல்லாமே ஸ்டைலிஷாக இருக்குது. படா தோஸ்தில் வர மாதிரியே ஒரு இது கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த வண்டியில் சொல்ல விஷயம்னு சொன்னால் இதோட ப்ரைஸ் எல்லாமே பட்ஜெட்டுக்குள்ள அமைய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.